ஏன் எல்லாரும் பாவம் செய்கிறாங்க, ஏன் ஒரு பக்கம் சித்தர்களாக உருவாங்க உருவாகுறாங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணால் இந்த பாவத்தெல்லாம் போக்குறதுக்கு பூராமே இந்த சித்தர்களை பூரா உருவாகிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் உண்மையா சாமி? இல்லை எல்லாரும் பாவம் செஞ்சோம்னா உலகம் அழிஞ்சிரும் போருக்கியே, அதுக்காகவே சித்தர்கள் உருவாகுறாங்களா? நிறையா பேர் சித்தர்கள் உருவாகிக்கிட்டே இருக்காங்களே சாமி, அதெல்லாம் எப்படி? சித்தத்தன்மை என்பது சிறு வயதிலிருந்து வர்றதா, இல்லை வயது முதிர்ந்து வர்றதா, இல்லை அந்த இளவட்டத்தில் வர்றதா, இந்த வயது பருவத்தில் வர்றதா? அதெல்லாம் எப்படி சாமி சித்தத்தன்மைன்றது?
நீங்கள் கேட்குறது ரைட்டு தான். சித்த தன்மைங்கிறது வந்து வயசு கோளாறு காரணம் அதெல்லாம் இல்லையா. எத்தனையோ பிறவிகள்
ம்
காலம் உதயமான பிற்பாடு எத்தனையோ பிறவிகள் பிறக்கிறோம்.
ம் ஆமாம்.
செடி கொடி மாடு நாய் பேய் குதிரை கதை பிறவிகள்னு எடுத்துக்கோங்க.
ஆ
லட்சக்கணக்கான பிறவிகள் எடு பிறந்து அந்த பிறவிகளில்
ஆ ம்
கர்மா வினைகள் மானிட ஜென்மமாக பிறந்து வர்றதில் வந்து இந்த இதில் ஆரம்பத்திலிருந்து பிறந்து வர்றதில் அந்த கர்மா வினைகளை செய்கிறோம்ல, செய்யறதுலேருந்து வரக்கூடிய ஒரு தத்துவம்.
ம் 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 ம்
இந்த மானிட ஜென்மமாக பிறக்கக்கூடியது வந்து அவரவர் கர்மா பண்ணுறாங்க.
சரி, இப்போ பிறக்கும் பொழுது மனுஷன் பிறக்கிறான், கொஞ்ச நாளில் வந்து திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி கை கால் போயிடுது.
ஆ
அதெல்லாம் எப்படி சாமி? அவன் பிறக்கும் பொழுது எந்த பாவமும் அவன் செய்யலை, பிறக்கும் பொழுது பாவம் செய்யலை, வளரும் பொழுது பாவம் செய்யலை, உலக நடப்பே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். திடீர்னு வண்டியில் போகிறேன், எந்த பாவம் செய்யாதவன் ஏன் ஆக்சிடெண்ட் ஆகி கால் போகுது, கை போகுது? அதெல்லாம் ஏன் சாமி? திடீர்னு இள வயதிலேயே மரணம் அடைகிறாங்க, அதெல்லாம் ஏன் ஏன் நடக்குது? பாவம் செய்யாதவன் ஏன் சாவுறான்? பாவம் செய்யாதவன் ஏன் கை கால் உடையுது, பா போகுது? அதுக்கு ஏதாவது வழியை சொல்லுங்கள்.
நல்லா கேளுங்கய்யா.
ம்
இப்போ கேட்குற கேள்வி நல்ல கேள்வி, மக்கள் புரிஞ்சுக்கக்கூடிய கேள்வியா, மக்கள் புரிஞ்சுக்கக்கூடிய கேள்வி.
ஆமாம். ம்
கர்மா வினைன்னு ஒன்று இருக்குது.
கர்மா வினை. ஆ
கர்மா வினைன்னு ஒன்று இருக்குது.
சரிங்க சாமி. கர்மா வினைன்னா என்ன சாமி? அப்போ கர்மா வினைன்னா
பிறவி பிறவி கோளாறு இருக்குல்ல, இந்த பிறவி கோளாறுல வந்து
பிறவி கோளாறு, தாய் தகப்பன் சம் செஞ்ச பாவமா இப்போ கர்மானா?
அதை அதை நான் சொல்ல போகிறேன்ல,
சொல்லுங்கள் சாமி.
தாய் தகப்பன் செஞ்ச போகிறேன்னா இப்போ பாதி தெரிஞ்சது மாதிரியே பேசுவீங்க.
இல்லை சாமி, அதுக்கு வந்து எனக்கா ஒன்று தோணுது.
அப்போ
உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கும் பொழுது எனக்கே ஒன்று தோணிக்கிட்டே இருக்குது, அது என்னன்னு தெரியல.
ஓ
நீங்கள் வாசியோகம் வாசியோகம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்களே ஃபஸ்ட்டில் இருந்து, வாசியோகம் நீங்கள் பண்ணுறதுனால அது எதுவும் என்னை கேட்க சொல்லுதா அது என்னன்னு தெரில.
ஓ
அதாவது வாய் அதவா வருது.
இந்த இடத்துக்கு வந்துட்டாலே எல்லாம் வருமையா.
ஆ
இப்போ ஏன்னா இப்போ நம்ம தனிமையாக இருக்கோம்ல, எல்லாம் இல்லாமல் தனியாக அமர்ந்திருக்கோம்ல, இது ஏன்னு நீங்கள் யோசிக்கணும்.
ஆமாம். ம் அமர்ந்திருக்கீங்க. ஆமாம். நீங்கள் சித்தர்கள் வந்து ஆள் அண்டாம தான் இருப்பீங்க, எல்லா பக்கமும் அப்படித்தானே இருக்காங்க.
அதே அதே மாதிரினா
ஆ
பிறவி கோளாறு ஒன்று இருக்குது, கர்மாவினைன்னு ஒன்று இருக்குது.
சரி சரி.
இதுகளில் வந்து எல்லாமே வந்து சேரும்போது தான் இந்த ஆபத்துகள் நடக்கும். அது எப்படின்னு கேட்டாக்கா, ஒரு மானிட ஜென்மத்துக்கு நூற்றி இருபது வயசு.
ஆஹா. ஆ
அந்த நூற்றி இருபது வயசு பூர்த்தியாக ஒரு பிறவியில் பிறந்து முழுசாக அந்த ஆத்மா இறந்தால் அதுக்கு வேற எந்த ஒரு மதத்திலேயோ எதுலேயும் படைப்புக்கோ காரணம் இல்லை.
ம் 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 சரி.
அது ஒன்று. அதை தவிர்த்து கர்மாவினைன்னு ஒன்று இருக்குது.
ம் சரிங்க சாமி, அதைத்தான் சொல்லுங்க.
அந்த கர்மாவினைங்கிறக்கூடியது வந்து பாரம்பரியமாக
கர்ம வினைன்னா என்ன? ஆ சரி
உன் பாட்டன், உன் தாய், உன் தகப்பன், மச்சனை, மாமன், உற்றார், உறவினர், இவர்களில் வந்து கர்மாவினைகளில் வந்து திட்டு முறைப்பாடுகள் செயலாக்கங்கள் தவறாக நடக்கக்கூடியது.
சரி சரி சரி. ம்
இதுகளில் வந்து பாவம் புண்ணியம் அப்படின்னு இருக்குது. ஒருத்த ஒரு ஒரு இதில் வந்து நன்மையாக செஞ்சால் அது தர்மமாகும், கெட்டது செஞ்சால் கர்மமாகும். தர்மம் கர்மம் இப்படி ரெண்டு இருக்குது. அப்போ அதே சமயத்தில் ஒன்றும் ஒரு பிரயோஜனம்லாம் ஒருத்தன் அடிச்சேன்னா அதை கர்மாவாக சேர்த்துருவேன். நல்லதே பண்ணி நல்லதே செஞ்சு ஒருத்தருக்கு ஒரு தர்மம் பண்ணினா அது தர்மமாக நினைக்கிறான். அப்போ இப்படி இருக்க போகும்போது இந்த கர்மாவனைங்கக்கூடியது இதெல்லாம் வந்து சேரும். சேர போகும்போது இதில் நட்சத்திர பலன்கள் அவருடைய ராசி நட்சத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க, இருக்குது, ஆண்டவன் படைச்சது. அப்படி வரப்போகும்போது இந்த குறையில் முதல்ல இந்த நூற்றி இருபது ஆண்டு ஒரு பிறவிக்குன்னு சொன்னேன்ல,
ம் ஆமாம் சாமி.
அது ஒன்று.
சரிங்க சாமி.
கர்மா வினைகள்னால் நம்ம பாரம்பரியமாக முன்னோர்கள் செய்யக்கூடிய இது, அதோட நம்மளையும் சேர்த்துக்கிறணும், பிறவியும் சேர்த்துக்கிறணும்.
சேர்த்துக்கிடணும், ம்
அதுவும் வந்து சேர்ந்தோடனே கர்மாவாகும்.
சரிங்க சாமி. அப்போ வந்து பாட்டை மூட்டை செஞ்ச பாவத்தினால தான் நாங்கள் விழுகிறோமா?
ஆமாம், உண்டு.
ஆ
பாட்டன் பூட்டன் மனைவி, இன்னைக்கு சேரக்கூடிய மனைவி ஒரு மதத்தில் சேர்ந்து அது எத்தனையோ பிள்ளைகள் செஞ்சுருக்கோம்.
ம்
உனக்கு பிறக்கிற பிள்ளை ஒரு பாவத்தில் உண்டாக்கியிருக்கோம்.
ம் ம்
ஒரு சகோதரி, சகோதரன், அப்பா, அம்மா எல்லாமே வந்து சாரும்.
ம் ம்
பங்காளி பகுத்தாளி கூட ஒரு திட்டுமாடு பண்ணியிருப்பான்.
ஆ
நீ வந்து ஒரு துரோகம் பண்ணியிருப்ப.
ஆ
எதுக்காச்சும் ஒரு வகையில் உன்னுடைய லைனில் ஒரு துரோகம் பண்ணியிருப்பீங்க.
ம் ஆ ம்
அந்த துரோகமாகப்பட்டது அவன் வந்து உத்தமனாக இருந்திருப்பான்.
ஆ
அந்த உத்தமன் வந்து இவன் இப்படி செய்கிறானே, இவன் விளங்குவானா, பழி இவனுக்கு ஒரு வருமானம் பழி சொல் சொல்லியிருப்பான்.
பழி சொல்லு. ஆ சொல்லிடுறேன்.
அந்த பழி சொல்லுது சொல்லுவான் ஏழு ஏழு சென்மம்.
ஆ ஆ
அப்போ ஒரு தீர்வை போட்டு அவன் பேசுவான்.
ஓஹோ.
அப்படி சொல்ல போகும்போது அந்த கர்மம் உனக்கு ராசி நட்சத்திரம் சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த இழைப்புகள் இருக்குல்ல, அந்த இழைப்பான நேரத்தில் அதுக்கு வந்து பிடிக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க. ஆமாம். ஆ
அப்படி பிடிக்கும்போது அந்த பிறவி அம்சமும் இந்த கர்மாவினையும் இவனுடைய ஆயுள் பாகமும் எல்லாம் சேரும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுது.
ம் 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 ஓஹோ, அப்படி சொல்லுங்க.
இந்த
அப்போ வந்து இவங்க பண்ற திமிருக்கு நாங்க தான் மாட்டினோமா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ அந்த அந்த விந்துக்கு அந்த புத்திரன் ஆகுறையில்.
கரெக்டு. ஆ
இப்போ அதே இதுக்கு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அது ஆகுறதுக்கு.
ம் ம்
இப்போ வந்து கலியுகத்தில் வந்து அழிவுகம் வந்ததுக்கு பிற்பாடு ஆண்டவனுடைய இதில் இப்போ நீங்கள் அன்றைக்கே கேட்குறீங்க, என்ன சாமி இந்த ஆடை அணிஞ்சிருக்கீங்கன்னு கேட்குறீங்க.
ம். ம் ம்
அதே இதில் உலகம் அழிவுகமாக போகும்போது இந்த நாடு திருப்பி உற்பத்தி ஆகணும்.
ம். ம் ம் ம்.
அதுக்காக சுவாமி சிவானந்த மரமாம் சாரனுடைய கொள்கையில் இந்த நாங்கள் வந்து இறங்கியிருக்கோம்.
ம் ம்
இறங்கி சித்ரா இந்த நம்ம நாடு வந்து சித்தர் பூமி, சித்தர் பூமி, ஆன்மீக பூமி.
ம் சித்தர் பூமி, ஆன்மீக பூமி, ஆ ம்
நம்ம தமிழ்நாடு ஆன்மீக பூமி, இந்த ஆன்மீக பூமி சித்தர்னால தான் இன்னைக்கு இவ்வளோ நிலமை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆன்மீக பூமி. ம். ஆ
இந்த சித்தர்கள் வந்து இந்த பூமியை ஆளலையானால் இந்த நாடு வந்து நிலைமை சீர் குலைஞ்சு போயிருக்கும்.
ஆ கரெக்ட்.
உருப்படியே பார்க்க முடியாது, எதுக்கும் பார்க்க முடியாது.
ஆ ஆ. ம்
அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த சித்தர் பூமியினால் அது ஆண்டுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அப்படி இருப்பதனால தான் இப்போ வந்து எத்தனையோ வெள்ளை உடைகள் உடுத்தவங்களை பார்த்துருக்கலாம்.
ம்
அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காசுகள் பணங்கள் அது இது யோகா அப்படின்னு ஒன்று ஒன்று செய்கிறாங்க.
ம் ம்.
அது கிடையாது.